Chinnathirai யின் சமூக வலைத்தள பக்கங்களான ஹலோ மற்றும் யூடியூபோட கம்யூனிட்டி பேஜில் Pay சேனல்களை தேர்ந்தெடுக்க அவை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு மக்கள்கிட்ட கேள்வி முன் வச்சுருந்தோம். நான்கு ஆப்ஷன்களோட விளம்பர இடைவேளையின்றி, நல்ல நிகழ்ச்சிகள், கட்டணங்கள் குறைவாக மற்றும் தேர்ந்தெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். இதற்கு ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் வந்து பதிவாகியிருக்கு. Pay சேனல்களை தேர்ந்தெடுக்கணும்னா அவை கம்பல்சரி விளம்பர இடைவேளை இல்லாமல் நிகழ்ச்சிகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி நாலு சதவீத மக்கள் வந்து இந்த போலில் தெரிவிச்சிருக்காங்க. நல்ல நிகழ்ச்சிகள் இருந்தாலே நான் Pay சேனலை தேர்ந்தெடுப்பேன்னு பதினெட்டு சதவீத மக்களும், கட்டணங்கள் குறைவாக இருந்தால் Pay சேனல்களை நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னு சொல்லி பதினெட்டு சதவீத மக்களும் தெரிவித்திருக்காங்க. Pay சேனல்களை நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருபது சதவீத மக்களும் பதிவு பண்ணியிருக்காங்க. விளம்பர இடைவேளையின்றி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புனா தான் நாங்கள் Pay சேனல்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லி நாற்பத்தி நாலு சதவீத மக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நல்ல நிகழ்ச்சிகள் மற்றும் கட்டணங்கள் குறைவாக இருந்தால் தேர்ந்தெடுப்பேன்னு பதினெட்டு சதவீத மக்களும், Pay சேனல்களை நான் தேர்ந்தெடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருபது சதவீத மக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.